வணக்கம். இன்னைக்கு கடைஞ்சி வச்ச பாசிப்பயிறு குழம்பு, பச்சைப்பயிறு குழம்புன்னு சொல்லுவாங்க, பாசிப்பயிறு குழம்புன்னு சொல்லுவாங்க. அந்த குழம்பு கொஞ்சமாக செஞ்சாலும் நல்லா வெந்த பயிர் மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்பிளான குக்கிங் வீடியோஸ் அடிக்கடி வரும். பாசிப்பயிறு குழம்புக்கு இன்றைக்கி நான் ஒரு சின்ன டம்ளரில் பாசிப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பயிறு வாங்கும்போதே லைட்டாக வறுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு எந்த பூச்சியும் வராது. தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன், வெங்காயம் ஒன்று, கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன், சீரகம் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி விதைகள் ஒரு டீஸ்பூன், குருமிளகு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன், மஞ்சள் தூள் அது ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வாங்க குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த எடுத்து வச்ச ஒரு டம்ளர் பாசி பயிரை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு எந்த டம்ளரில் நம்ம பயிர் அளந்தோமோ அதே டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மஞ்சள் தூள் அதே பயிரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் ஒரு 2-3 ட்ராப் ஊற்றிக்கோங்க. அது என்ன குக்கிங் ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, கேஸ்டர் ஆயிலே யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை. ஆயில் ஒரு 2-3 ட்ராப் ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு வச்சுருங்க. இப்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கணும். கவுண்ட் பண்ணிக்கோங்க. 5 விசில் விட்டுட்டு எடுத்திங்கன்னா இந்தளவு வெந்து வந்திருக்கும். ஸோ பார்த்தா தெரியும் நமக்கு பயிர் வந்துட்டு ஓரளவு இந்தளவு வெந்து வந்திருக்கும். நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக பயிர் எடுத்து வேக வைக்கும்போது நம்ம 2 டைம்ஸ் வந்துட்டு விசில் விட்டால் தான் ரொம்ப நல்லா வேகும். ஸோ நிறையா பிகினர்ஸ் வந்துட்டு பாசி பயிர் கொஞ்சமாக செய்யும்போது வேகலைன்னு ஃபீல் பண்ணுவோம். ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அந்த தண்ணியை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிற ரசத்துக்காக. ஸோ இந்த மாதிரி பாசிப்பயிறு குழம்பு இல்லை தட்டைப்பயிறு குழம்பெல்லாம் செய்யும்போது அந்த தண்ணியில் ரசம் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு 2 கரண்டி அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுட்டு ரிமைனிங் இருக்கிறதா வச்சிடலாம். இப்போ வந்துட்டு தாளித்து விட்டுறலாம் அந்த குழம்புக்கு. ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் வந்துட்டு அதில் நம்ம சீரகம், குருமிளகு, மல்லி விதைகள் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம், தக்காளி, ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ நிறையா பேர் தக்காளி ஆட் பண்ண மாட்டோம் பாசிப்பயிறு செய்யும்போது. தக்காளி ஒரு டைம் ஆட் பண்ணி இந்த மாடலில் செஞ்சு பாருங்கள். ஸோ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். நம்ம என்ன தான் வந்துட்டு 5 விசில் 6 விசில் ஒன்றா விட்டு எடுத்தாலும் பயிர் வந்துட்டு வேகாது. ஒரு டைம் எடுத்து பார்த்துட்டு திரும்பி விசில் விடும்போது நல்லா வெந்து வரும். இப்போ கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருந்த சீரகம், குருமிளகு, மல்லி எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ குழம்புக்கு ஏற்ற தாளிப்பு இதுதான். இதுக்கப்புறம் நம்ம தாளிக்க போகிறது கிடையாது. அதனால் நல்லா வந்துட்டு வணக்கி விட்டுருங்க.
அந்த தக்காளியோட பச்சை வாசம், வெங்காயம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடணும். அதே மாதிரி பயிரை வந்துட்டு விசில் விடும்போது உப்பு போடாதீங்க. இப்படி தாளித்து இருக்கும்போது நமக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பயிர் கொஞ்சமாக தான் எடுத்திருப்போம். அதில் உப்பு போட்டு நம்ம விசில் விட்டோம்னா நல்லா வேகாது. ஸோ இப்போ இந்த தாளிப்பு கொடுக்கும்போது நமக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வெந்து வரட்டும். இந்த தக்காளியெல்லாம் வந்துட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா அது குழம்புல வந்து தனித்தனியாக தெரியக்கூடாது. இப்போ ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா சாம்பார் கூட வந்துட்டு பாசிப்பயிரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சாம்பாருக்கு பதிலாக பாசிப்பயிரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது கிட்டத்தட்ட இந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ இப்போ அந்த நம்ம தாளித்த ஐட்டம்ஸை வந்துட்டு நம்ம எடுத்து வச்ச பாசிப்பயிரில் போட்டுடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எகெயின் நம்ம விசில் விட போகிறோம். தாளித்து கொட்டினதுக்கு பின்னாடி திரும்பி நம்ம வந்துட்டு அந்த கேஸ்கெட்டை கொஞ்சமாக நனைச்சிட்டு குக்கர் மூடி போட்டு திரும்பி விசில் விட போகிறோம். தண்ணி இதுவே போதும். பாருங்கள், ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றிட்டு நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு திரும்பி 2 விசில் விட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு 5 விசில் விட்டு எடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 விசில் விட போகிறோம். 2 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். இப்போ ஒரு மத்து வச்சு நம்ம கடைஞ்சி எடுத்துடலாம். பயிர் எப்போவுமே கடைஞ்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த திக்னஸ் போதும்னா தாராளமாக இப்படியே வச்சிடலாம். இல்லை கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்ச தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், அது டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப சப்புன்னு போயிடும். ஸோ நான் வந்துட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். கடைஞ்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க, இல்லைன்னா வந்துட்டு கடைய முடியாது. இப்போ மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு கன்சிஸ்டன்சியும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்துட்டு நம்ம இதில் மல்லி இலையை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலை வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட் வேணுமோ அந்தளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா விரத நாட்களெல்லாம் இருக்கும் இல்லையா, சரஸ்வதி பூஜை இல்லை வந்துட்டு ஒரு சனிக்கிழமை அந்த மாதிரி விரதம் இருக்கும்போது மேக்ஸிமம் வீட்டில் பாசிப்பயிறு கத்திரிக்காய் பொரியல் செய்வோம். 4 மணி வரைக்கும் விரதம் இருந்துட்டு சாப்பிடும்போது அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாசிப்பயிறு செஞ்சு அந்த மாதிரி விரத நாட்களில் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக செய்யும்போது கூட பயிர் வந்துட்டு நம்ம 2 டைம்ஸ் விசில் வச்சதுனால ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தக்காளியோட டேஸ்ட்டும் வந்துட்டு இதில் மிக்ஸ் ஆகி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.